டெல்லியில் ஓட்டு திருட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி தலைமையில் ஒரு மிகப்பெரிய பேரணியை அறிவித்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. மிக குறிப்பாக வருகிற டிசம்பர் 14ஆம் தேதி இந்தியா முழுக்க இருந்து பலரையும் அழைத்து வந்து எப்படியாக வாக்குகளை பறிகொடுத்திருக்கிறார்கள், பாஜக திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து இந்த வேலைகளை செய்திருக்கிறது என்பதை அம்பலப்படுத்துவோம் என்று காங்கிரசினுடைய இந்த அறிவிப்பு என்பது டெல்லி வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக பாஜக ஒரு 272 பேரை களத்தில் இறக்கி இருக்கிறார்கள். 272 பேரா, யாருங்க இவங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய அறிவாளிகள், இந்த நாட்டுக்காக முன்னாள் நீதிபதிகள், முன்னாள் அதிகாரிகள், முன்னாள் வெளிநாட்டு தூதர்கள் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. யாருன்னு உள்ள போய் பார்த்தா அவங்கெல்லாம் பாஜகவில் சேர்ந்தவர்கள், RSSலேயே சேர்ந்துட்டாங்க. பல பேர் மேல ஊழல் வழக்குகள் அவங்க அதிகாரிகளாக இருந்த காலத்திலிருந்து இருப்பதெல்லாம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக அம்பலப்பட்டிருக்கிறது. அதையும் ஆதாரங்களோடு எடுத்து வெளியில் போட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ராகுல் காந்தியை அல்லது காங்கிரஸை அச்சுறுத்தி விடலாம் என்கிற நோக்கத்தில் நீங்கள் இதை செய்யாதீங்க, தேர்தல் ஆணையத்துடைய முகத்திரையை நாங்கள் அம்பலப்படுத்துவோம், கிழித்தெறிவோம் என காங்கிரஸ் இன்றைக்கு கங்கணம் கட்டி இறங்கியிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்னுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. டெல்லியினுடைய ராம்லீலா மைதானத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஓட்சோரிக்கு எதிரான யாத்திரை அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஒரு பெரும் அறிவிப்பு வந்திருக்கிறது. என்றைக்கு அப்படின்னா டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி இதை அறிவித்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30, மதியம் 1:30 மணிக்கு அறிவிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அதனுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கும் KC Venugopal அவர்களுடைய பதிவை பார்க்குறோம். அந்த ஸ்பெக்டர் ஆஃப் ஓட் சோரி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை சீரழிக்கக்கூடிய அபாயமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் கான்ஸ்டியூஷனை காலி பண்றதுக்கு பார்க்கக்கூடியதை எதிர்த்தும் ஓட் சோரி கட்டி சோட் மகா ரேலி ஆன் டிசம்பர் 14 அப்படிங்கிறது ராம்லீலா மைதானத்தில் நடத்துவதாக அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது அது என்னன்னா, ஓட்டு திருடர், இது ஏறத்தாழ மம்தா பானர்ஜி அவர்கள் காயின் பண்ண வார்த்தை மாதிரி இருக்கு. ஓட்டு திருடர்கள் ஆட்சி திருடர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக அது இருக்கிறது. அந்த டோன்ல அது இருக்குன்னு பார்த்துக்க வேண்டியிருக்கு. இந்தியா முழுக்க இருந்து இது பார்த்தீங்கன்னா பாஜக தேர்தல் ஆணையம் இவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய அடாவடிகள், அதை எதிர்த்து அதை கண்டித்து இந்தியா முழுக்க இருந்து நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்தி பலரையும் கொண்டு வந்திருக்கிறோம். மாஸ்கேல்ல இவங்க வாக்காளர்கள் நீக்குவதற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பாஜகவிடம் அடிபணிந்து அவர்களிடம் மண்டியிடக்கூடிய சூழலையும் போயிருக்கிறது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் நடத்தை விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதே இல்லை பாஜகவுக்கு ஒரு சட்டம்னு மாற்றிட்டாங்க. இதை விட முக்கியமாக வெளிப்படையாக பட்ட பகலிலேயே கூட்டு சேர்ந்து கொண்டு அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. பாஜக கூட சேர்ந்து தேர்தலை எப்படி திருகு வேலை பார்த்து பிஜேபி ஜெயிக்க வைக்கிறதுங்கிறதுக்காக வெளிப்படையாக கூட்டு சேர்ந்து விட்டார்கள். ஒரு காலத்தில் நியூட்ரல் அம்பையராக இருந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு சார்பு நிலை எடுத்து போனதன் காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய அபாயத்தை சந்திக்கிறது. எனவே இதில் நாங்கள் மௌனமாக இருக்க முடியாது, தெருவுக்கு வரப்போகிறோம், எங்கள் கண்ணு முன்னாடி இது நடக்கிறத வேடிக்கை பார்க்க முடியாதுங்கிறதுனால இந்த மகா ரேலி அப்படிங்கிறது வாக்கு திருடர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் அவங்களுக்கு நேரடியாக ஜனநாயக ரீதியிலான எச்சரிக்கையாக இது இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகிறது. அது ஏறத்தாழ 3வது வாரம் வரைக்கும் போகும். ஸோ அந்த சமயத்தில் எல்லா எதிர்க்கட்சிகளுடைய எம்பிக்களும் நேரடியாக டெல்லியில் தான் இருப்பாங்கங்கிற விஷயம் வருது. இப்போ டெல்லியில் முந்தின நாள் இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் 30ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பாஜக அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது, என்டிஏ கவர்மெண்ட்டு. ஏன்னா எம்பிக்கள் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க, எங்ககிட்ட பெருசாக சண்டை போடாதீங்க, இல்லை இந்தந்த இதெல்லாம் இருக்குது, பில்லை பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு முன்கூட்டியே கூட்டணும், அது ப்ரொசீஜராக கூட்டுறாங்க. அதற்கு பிறகு எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய அலுவலகத்திலேயோ அல்லது ராகுல் காந்தி அவர்களுடைய அலுவலகத்திலேயோ எப்படி இணையிறது அப்படிங்கிறது, அதாவது என்ன என்ன போராட்டங்களை முன்னெடுக்க போகிறோம், எதை எதை பிரச்சனைகளாக கிளப்ப போகிறோம், இப்படியான டிஸ்கஷன்ஸும் போக வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு தான் இதை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இப்போதைக்கு இருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி மட்டும் இதை செய்வதை விட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இணைந்து இந்தியா பிளாக்காக அதை பண்ணும்போது தான் அதுக்கு கூடுதல் வீச்சு இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. அப்படியான ஒரு திட்டங்களோடு அவங்க வச்சிருக்கிறாங்க. இதற்கு நடுவில் தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இப்போது வெளியாகி இருக்கிறது. நம்ம ஒரு செய்தியை பார்ப்போம். 272 எமினன்ட் சிட்டிசன்ஸ் அப்படின்ற பேரில் ஒரு செய்தி ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாக வெளியில் வந்தது. என்னன்னா, ராகுல் காந்தியை கண்டித்து இந்தியா முழுக்க இருந்து அறிவாளிகள், அந்த இன்டலெக்சுவல்னு சொல்லக்கூடியவங்க, ராகுல் காந்தி எப்படி தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லலாம், மக்களுக்கு எலெக்ஷன் மேலேயே நம்பிக்கை இல்லாமல் போயிடும், ராகுல் காந்தி செய்வது அநியாயம், அடாவடி, இதெல்லாம் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது, உங்களுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியலன்னா, அதுக்கு வழி இல்லைன்னா தேர்தல் ஆணையம் போன்ற ஒரு உன்னத அமைப்பை நீங்கள் குறை சொல்லலாமா இப்படின்னு கண்டிச்சு வரிசையாக ஒரு 272 பேர் கடிதம் எழுதினாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இப்படியான அதிகாரிகள், வெளிநாட்டுக்கே தூதர்களாக இருந்தவர்கள் அப்படின்னு அதில் ஒரு 13 பேரும் என்னமோ இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தளங்களில் இயங்கக்கூடியவர்கள் அப்படின்னு இப்படி வெவ்வேறு பட்டியலை போட்டுட்டு அவங்க எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. வந்து ராகுல் காந்தியினுடைய விஷயங்களை நாங்கள் கண்டிக்கிறோம், தேர்தல் ஆணையத்தை எடுத்து அவர் எப்படி வரிசையாக ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம், இது சரியானதா, மக்களிடம் நீங்கள் ஒரு பயத்தை ஏற்படுத்துறீங்க, இவ்வளவும் சொன்னாங்க. இதை சொன்ன போது யார் இவங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த காலகட்டத்தில் எழுந்தது. இப்போது காங்கிரஸ் அந்த 273 பேரை நம்ம அதை கார்டாவே போடுறோம், 273 எமினன்ட் சிட்டிசன்ஸ் யார் யாருங்கிறத எடுத்து அதில் சில பட்டியல்களை போட்டிருக்கிறாங்க. இதில் பாஜகலேயே சேர்ந்தவர்கள் அவங்க இன்னைக்கு சைன் பண்ணியிருக்கிறாங்க. சைன் பண்ணும்போது நான் முன்னாள் நீதிபதி அப்படின்னு சொல்லி சைன் பண்ணுறாரு, முன்னாள் IFS அப்படின்னு போடுறாங்க. ஆனால் நீங்கள் அடிப்படையில் இன்னைக்கு பிஜேபி உறுப்பினருங்கிறத ஏன் சொல்லலைன்னு காங்கிரஸ் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறது பாருங்கள். அதில் பலருடைய ஃபோட்டோஸ் இருக்குது. அடுத்து நேரடியாக RSS உடைய தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், விஸ்வ இந்து பரிஷத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அது ஒரு காலமாக எடுத்து அவங்க ஒரு 7 பேரினுடைய பட்டியல், பிஜேபியிலே நேரடியாக சேர்ந்தவங்க ஒரு 10 பேரினுடைய பட்டியல். கரப்ஷன் கேசஸ் இது மிக முக்கியமானது. ஊழலை ஒழிப்பதற்காக அவதாரம் எடுத்த மகாபுருஷராக மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருக்கும்போது ஊழல் செய்யக்கூடியவர்கள் வேற எந்த கட்சியிலும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி கூட்டு வந்து தாங்கட்சியில் சேர்க்கக்கூடிய ஒரு மகானுபவர் அல்லது கூட்டணிக்குள்ளே சேர்க்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு மாமனிதராக அவர் இருக்கும்போது அப்படியான ஊழல் வழக்கில் சிக்கனவர்களும் இதில் கையெழுத்து போட்டிருக்காங்கிறது தான் முக்கியம். நம்ம முதல்ல பிஜேபியில் சேர்ந்தவங்க முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இந்த கரப்ஷன் கேசஸ்லாம் யார் யார் என்னன்னு பார்த்துட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்குள்ளே வருவோம். முதல்ல கரப்ஷன் கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நீதிபதி தான், ஜஸ்டிஸ் SN Dhingra அப்படின்னு ஒரு ஜட்ஜி கையெழுத்து போட்டிருக்கார். அவர் என்ன அப்படின்னா அவருடைய பொசிஷனை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறார். அதாவது கோர்ட் வந்து அவர் ஒரு அப்சர்வராக ஒரு ப்ரைவேட் ஃபர்முக்கு போடுறாங்க. அப்படி கோர்ட்டு போடும்போது அந்த கம்பெனி மூலயமா பேசி தன்னுடைய மகளுக்கு மாதம் 15 லட்சம் கொடுக்குற மாதிரி தன்னுடைய நீதிமன்றம் இப்போ ரிட்டையர் ஆன ஜட்ஜஸ் எல்லாம் கூப்பிட்டு சில நேரங்களில் சில இடத்துல போடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகியை கரூர் வழக்கில் சிபிஐ விசாரிக்குது, அதில் யார் குற்றவாளிகள், அந்த கூட்ட நெரிசலுக்கு யார் காரணம், அதுக்கு அவரை கொண்டு வந்து அப்சர்வர் மாதிரி போட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளில் போடுவாங்க. அப்படி அவரை வந்து நீதிமன்றம் கோர்ட் ஒரு ப்ரைவேட் ஃபார்ம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு போட்டால் அவர் அங்கே மிரட்டி தன்னுடைய மகளுக்கு மாதம் மாதம் 15 லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னு மாமூல் மாதிரி ஒன்று பேசி மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. இவர் ஜஸ்டிஸ் SN Dhingra. ஆச்சா. இரண்டாவது, முன்னாள் உத்தரப்பிரதேசத்தினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த தீபக் சிங்கல். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு இன்னமும் அவர் மேலே அக்யூசேஷன் இருக்கிறது. கோமதி ரிவர் ஃப்ரண்ட் ஸ்கேம் அப்படிங்கிற 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான இதில் அவருடைய பெயர் அடிபட்டது, அவ்வளவு நேர்மையானவர் அப்படிங்கிறதாக காங்கிரஸ் அவரின் மீது குற்றம் சாட்டுகிறது. அடுத்து ஆந்திர பிரதேசனுடைய இங்கே ஏபியினுடைய முன்னாள் தலைமைச் செயலாளர் LV Subramaniam, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரின் மீது நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் விசாரிக்கலாம், குற்றம்னா அவரை உள்ளே சேர்த்து கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துங்கன்னு ப்ராசிக்யூஷன், பல நேரங்களில் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறவர்களுக்கான அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான உத்தரவு கொடுக்கணும். அந்த மாதிரி APIIC எம்ஆர் ரியல் எஸ்டேட் ஸ்கேம்ங்கிற ஒரு ஸ்கேமில் நீதிமன்றம் விசாரிப்பதற்கான அந்த நீதிமன்றத்தில் அவர் அழைத்து விசாரணை செய்வதற்கான சாங்ஷன் வாங்கிய ஒரு பெருமைக்குரியவராக அவர் இருக்கிறார் திரு எல்வி சுப்பிரமணியம். அதே போல் டிஜிபி, உத்தரப்பிரதேசனுடைய ஃபார்மர் டிஜிபி RN Singh அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஐடி ரைடு நடந்தப்போ ஒரு 3 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் கட்சி அவரை குற்றம் சாட்டியிருக்கு. அதே போல் கர்நாடகாவினுடைய முன்னாள் செயலாளர், அரசு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த AK Monappa அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்கேமில் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஒன்று கேபிஎஸ்சி எக்ஸாம் ஸ்கேம், அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், நமக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரி அங்கே கேபிஎஸ்சி, அதனுடைய ஸ்கேம்லேயும் அவருடைய பெயர் சம்மந்தப்பட்டிருக்குங்கிறாங்க. அதே போல் பிடிஏ மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கேம்னு ஒரு ஸ்கேமு, அதுலேயும் மோனப்பா சம்மந்தப்பட்டிருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்து கர்நாடகாவினுடைய முன்னாள் தலைமைச் செயலாளராக இருந்த, முதன்மை செயலாளராக இருந்த ரமேஷ் ஜல்கி அவர் அளவுக்கு அதிகமாக சொத்து குவித்து ஊழல் வழக்கை சந்தித்து கொண்டிருப்பவர், அக்யூஸ்டாக இருக்கிறவங்க. அதே போல் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் IFOS ஆக இருக்க ஆஃபீஸராக இருக்கக்கூடிய திரு BK Singh அவரும் இப்போது நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டு அளவுக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் விசாரணைக்கு போய்கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ராகுல் காந்தி ஐயோ தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக எவ்வளோ பெரிய அடாவடி அந்த ராகுல் காந்தி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க இல்லையா? அது இப்போ இவங்க பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க இவங்க தான். பட் இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ பேர் உள்ளே வந்து கொந்தளிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உள்ளபடியே அவங்க இன்டலெக்ட்ஸாக இருந்த அந்த கோபம் வருகிறதா, உங்கள் குடுமி பாஜக கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் இதை செய்கிறீங்களாங்கிற கேள்வி வருது. இதில் அடுத்தது பிஜேபியிலே போய் கட்சியிலேயே சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கிறது. ஜஸ்டிஸ் PN Ravindran ஓய்வுக்கு பிறகு போய் பாஜகவிலே இணைந்து கொண்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா R&AW chief, இந்தியாவுடைய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்க அதனுடைய முன்னாள் தலைவராக இருந்த சஞ்சீவ் திரிபாதி பிஜேபியில் போய் இதுதான் R&AWவில் இருந்ததை விடவும் நமக்கு நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது பிஜேபி தான் அப்படிங்கிற லெவலுக்கு போய் சேர்ந்துட்டார். அதே போல் முன்னாள் ஆந்திராவினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த கிருஷ்ண ஐயர் கிருஷ்ண ராவ் அப்படிங்கிறவர் அவரும் போய் பிஜேபியில் இணைந்து விட்டார். முன்னாள் வெளிநாட்டு தூதராக இருந்த ஃபார்மர் அம்பாசிடர் பஸ்வதி முகர்ஜி அவங்களும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக பாஜகலே இதனுடைய இதுதான் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படின்னுட்டு அவங்க வந்து மேடமும் போய் பஸ்வதி முகர்ஜியும் இணைஞ்சிட்டாங்க. அதே போல் கேரளாவினுடைய முன்னாள் டிஜிபி டிபி சென்குமார் அவரும் பார்த்தீங்கன்னா அந்த காவி துண்டோடவே காவி உடை மேலே பிஜேபியினுடைய அந்த துண்டு எல்லாம் இருக்குது. இதில் அந்த ஐயர் கிருஷ்ணராவ் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களோட சந்திச்சு இணைஞ்சதையும் பார்க்க முடியுது. இந்த பக்கம் ராஜ்நாத் சிங்கை சந்திச்சு R&AW chief Sanjeev Tripathi இணைஞ்ச ஃபோட்டோஸும் இருக்கிறது. அதே போல் ஜார்க்கண்டினுடைய முன்னாள் டிஜிபி நிர்மல் கவுர் அவர்கள், பிறகு வந்து பார்த்தீங்கன்னா BH Anilkumar கர்நாடகாவினுடைய முன்னாள் சீஃப் செக்ரட்டரி, பாஸ்கர் ராவ் முன்னாள் கர்நாடகாவினுடைய அடிஷ்னல் டிஜிபியாக இருந்தவர். அதே போல் மேஜர், நீங்கள் இராணுவத்தில் அதிகாரிகளாக இருந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். லியூட்டினன்ட் ஜெனரல் டிபி வட்ஸ், அவர் மோடிஜியோடவே கையை கொடுத்து கட்சியில் இணைந்த அந்த ஃபோட்டோங்கிறத பார்க்க முடியுது. மேஜர் ஜெனரல் பிசி கர்பண்டா அப்படிங்கிறவரும் பிஜேபியிலே நேரடியாக இணைந்து விட்டார். இப்போ அவருடைய நம்ம கேட்குற கேள்வி, ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை இப்படி சொல்லலாமா? தேர்தல் ஆணையத்தின் நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவார்களே, இது இந்திய ஜனநாயகத்தின் மீது கொடுந்தாகுதல் என்று நீங்கள் முன்னாள் ஜட்ஜாக, முன்னாள் டிஜிபியாக, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியாக, முன்னாள் அம்பாசிடராக, முன்னாள் இராணுவ அதிகாரியாக பேசுகிறீர்களா? அல்லது பாஜகவில் இன்னைக்கு ஒரு உறுப்பினர் என்பதற்காக பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது, அதில் ராகுல் காந்தி இருக்கிறார், அவர் எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு லோக்சபாவில் இருக்கிறார் என்பதற்காக உங்கள் கட்சிக்கு உங்கள் விசுவாசத்தை காட்டுவதற்காக பேசுகிறீர்களாங்கிற ஒரு கேள்வி அதனோட லிங்க் பண்ணி காங்கிரஸ் கேட்கிறது. இதை விட பயங்கரமானது அப்படின்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் உடைய இணைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னுட்டு அந்த லிஸ்ட்டையும் பதிவு பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸோட இருக்கிறவங்க, அஜித் தோவலினுடைய இந்த விவேகானந்தா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்போடு இருக்கிறவங்க, விஹெச்பி, அதே போல் இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன், இதனோடு இருக்கக்கூடியவர்கள் சிலரை பட்டியலிடுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடியவர் முன்னாள் வெளிநாட்டு தூதராக இருந்த பிரபாத் சுக்லா, அவர் தான் விவேகானந்தா ஃபவுண்டேஷனோட தொடர்புடையவராக இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனில் ட்ரிகுன்யாட் அப்படிங்கிறவர், அவரும் விவேகானந்தா ஃபவுண்டேஷனோட தொடர்பில் இருக்கக்கூடிய former ambassador. Ashok Mittal former ID கமிஷனராக இருக்கிறார், இன்கம் டேக்ஸினுடைய கமிஷனராக அவர் இருந்திருக்கிறார், இந்தியா ஃபவுண்டேஷனோட தொடர்பில் இருக்கிறார். மேஜர் ஜெனரல் துருவ் கட்டோச் அப்படிங்கிறவரும் இந்தியா ஃபவுண்டேஷனோட இருக்காருங்கிறாங்க. வீரேந்தர் குப்தா முன்னாள் அம்பாசிடர், RSS linked Antar Rashtriya Sahayog Parishad அப்படிங்கிற ஒரு அமைப்போடு அவர் இப்போதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல் ஓய்வு பெற்ற நீதிபதி justice Adarsh Kumar Goyal, AK Goyal, Akhil Bharatiya Adhivakta Parishad அப்படின்னு ஏபிஏபி, அது ஆக்சுவலாக இவங்க ஆர்எஸ்எஸோட லீகல் விங்னு நினைக்கிறேன், அந்த அசோசியேஷனுக்கு பேர் ஏபிவிபி அப்படிங்க இருக்கோ அது மாதிரி ஏபிஏபின்னு நினைக்கிறேன். அதே போல் ஜஸ்டிஸ் ஹேமந்த் குப்தா நேரடியாக விஸ்வ இந்து பரிஷத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் அவங்களோட ஐக்கியப்பட்டிருக்கிறார் என்கிற பட்டியலையும் காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிறது. ஸோ தேர்தல் ஆணையத்தை நோக்கிய கேள்விக்கு பாஜக தாங்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு பேசியதை தாண்டி தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களையும் உள்ளே இறக்கி மறு வச்சு மாறு வேஷத்தில் இறக்கி விட்டுருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுறங்கிறது தான். தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டால் பாஜக ஏன் உள்ளே வருதுங்கிற கேள்வி அப்படியே இருக்கிறது. உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தங்கிற கேள்விக்கு பதில் மட்டும் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்கிற சூழல் தான் இருக்குது. பாப்போம், இந்த போராட்டம் ஓட்சோரியோ அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு சார்பு தன்மை குறித்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எப்படி எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கிறாங்க போராட்டங்களைங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கூடுதல் அப்டேட்ஸோடு சந்திப்போம்.